முன் விரோதம் காரணமாக சகோதரர்கள் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச்சு, கோட்டக்குப்பம் போலீசார் தீவிர விசாரணை. விழுப்புரம் மாவட்டம் புத்துப்பட்டு அடுத்த கீழ்புத்துப்பட்டு ஊராட்சியைச் சேர்ந்தது நம்பிக்கை நல்லூர் மீனவ கிராமம். அங்கு வசித்து வரும் புகழேந்தி என்பவர் மீனவர். தனது பக்கத்து வீட்டில் வசிக்கும் திவினா என்பவர் வீட்டிற்குள் கடந்த நவம்பர் மாதம் 24ஆம் தேதி அத்துமீறி நுழைந்ததாக கூறி திவினா கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். திவினா அளித்த புகாரின் அடிப்படையில் கோட்டக்குப்பம் போலீசார் விசாரணை செய்து புகழேந்தி மன்னிப்பு கோரியதை அடுத்து இருதரப்பினரும் சமாதானமாக செல்வதாக கூறினர். இந்நிலையில் எச்சரிக்கை விடுத்து எழுதி வாங்கிக் கொண்டு போலீசார் அவர்களை அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் சிங்கப்பூரிலிருந்து திவினாவின் கணவர் சுரேந்தர் கடந்த 13ஆம் தேதி வீட்டிற்கு வந்தவர் நடந்த சம்பவங்களை கேட்டு அன்றே ஆவேசத்தில் நேராக புகழேந்தி வீட்டிற்கு சென்று கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். அப்போது புகழேந்தி மனைவி தடுத்தபோது அவரை கீழே பிடித்து தள்ளிவிட்டுள்ளார். மீண்டும் இருதரப்பினரும் பிரச்சினை தொடர்பாக கடந்த 14ஆம் தேதி கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து விசாரணை நடந்து வந்தது. இந்நிலையில் புகழேந்தியின் மூன்றாவது மகன் மதன் என்பவர் ஏசி மெக்கானிக். இவர் 2 பீர் பாட்டிலில் பெட்ரோலை நிரப்பி தீப்பற்ற வைத்து சுரேந்தர் மற்றும் அருகில் உள்ள அவரது தம்பி சுமன் உள்ளிட்டோர் வீட்டின் மீது தனித்தனியாக வீசிவிட்டு ஓடி தலைமறைவானார். பயங்கர சத்தம் கேட்டு வெளியே வந்து பார்த்ததில் சுரேந்தர் வீட்டு வாசலில் பொருட்கள் எரிந்த நிலையில் அவரது வீட்டு வாசலில் வைக்கப்பட்டிருந்தது ஒரு கேஸ் சிலிண்டர். அதில் தீப்பற்றி இருந்தால் அந்த பகுதியில் பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கும். மேலும் இந்த பெட்ரோல் குண்டு வீச்சில் பக்கத்தில் உள்ள சுமன் வீட்டின் பிரதான வாசற்கால் பாதி எரிந்தது. அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த சைக்கிள் மற்றும் வீட்டில் வைக்கப்பட்டிருந்த துணிகள் எரிந்தது. அக்கம் பக்கத்தினர் தீயை அணைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கோட்டக்குப்பம் போலீசார் புகழேந்தி மற்றும் அவரது மகன்களான பூவரசன், மதன் ஆகிய 3 பேரையும் காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பெட்ரோல் குண்டு வீசிய புகழேந்தியின் மூன்றாவது மகன் மதன் என்பவரை கோட்டக்குப்பம் போலீசார் தீவிரமாக தேடினர். அதிகாலை நேரத்தில் குடியிருப்பு பகுதிகளில் பெட்ரோல் குண்டு வீசப்பட்டதால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவியது. அண்மை செய்திகளை தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் Tamil News Voice சேனலுடன்.